அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்கள் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி நாள் பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் கும்ப ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு மூலத்திரிகோண வீடு சனி பகவான் இப்பொழுது ராசியில் தான் இருக்கிறார் எந்த ஒரு கிரகமும் ராசியில் வந்து அமர்ந்தால் அமக்கலமான ஒரு சூழல் உங்களுக்கும் தான் கூடவே ஒரு ஒரு இலவச உள்ள மாதிரி ஏழரை சனி கம்மிட் ஆகுது அவ்வளோதான் அது பத்தொன்பது வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் படிப்பு மார்க் அந்தளவு ஸ்கோர் பண்ண முடியாது ஆனால் உங்களை பொறுத்த வரலையும் அதுக்கப்புறம் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது தான் வாழ்க்கை இது தான் பயணம் இது தான் அப்படிங்கிற ஒரு நல்லது செஞ்சுட்டு போவார் இந்த சனி பகவான் உங்களை பொறுத்தவரிலையும் ரெண்டாம் இடத்த அதிபதி மூணில் இருக்கிறார் இருந்தபோதிலும் ரெண்டில் ராகு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க பேசுவதில் எச்சரிக்கை தேவை கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கை தேவை குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும் ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் ஒற்றுமை இருக்கும் ஆனால் உங்களுக்கு மற்ற விஷயங்களில் கொஞ்சம் குடும்பத்தில் எல்லோரும் சண்டை சச்சரவு போடுவாங்க குழுக்கள் வாங்கல் செய்யக்கூடாது வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்களால் வீடே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சண்டை சச்சரிவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அவட்டும் மூணு நாலு பாதங்கள் சதயம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி உங்களை பொறுத்தவரையிலையும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணைவர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் இந்த மூணாம் இடம் செவ்வாயுடைய வீடாக இருக்கிறதால இந்த செங்கல் சூழ போடுவாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் ஏன்னா இது கோடை காலங்கள் இல்லையா அவங்களுக்கு இது தான் வந்து தொழில் இந்த பிரதானமான தொழிலாக பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப சூப்பரான டைம் அப்படின்னு சொல்லலாம் இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் இந்த செங்கல் மணல் ஜல்லி ஆடுவர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்தனை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம் உங்களுக்கு திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் அன்னோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் ஆதரவாக செயல்படுவார்கள் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்க போகிறது நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எதிர் வீடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள் ஏழைச்சனி நடந்த போதிலும் இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு அல்லவா அடுத்தது எட்டாம் இடத்துல கேது இருக்கார் அதாவது இந்த அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாருங்க இப்போ உதாரணமாக இப்போ பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷனு இல்லை வேலை பார்க்குறது தொழில் பண்ணிடத்துல சில புது ஆளுங்கள்லாம் வருவாங்க அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் யாருன்னு தெரியாமல் நீங்கள் மாட்டு பேசிட்டு பிரச்சனை வரும் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் கூட ஏற்படலாம் ஏன்னா அது வந்து உங்களுக்கு எட்டாம் இடம் இல்லையா இப்போ எட்டாம் இடம்னால் அந்த கேது உட்காந்து அதை அசிங்க அவமானத்தை ஏற்படுத்துவார் அப்போ அதுக்கு பிரீத்தி என்னென்னா பரிகாரம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாய் போகும் அடுத்தது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரிலையும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசிகர்கிட்ட அணுகி பார்த்து வெளிநாடு போகிறதுக்கான தருணமாக இது அப்படின்னு பார்த்து தைரியமாக போகலான்னு தைரியமாக இறங்குங்க நிச்சயமாக ச சாதனை புரியக்கூடிய ஒரு நேரம் அது கொச்சாலம் கை கொடுக்கணுமில்ல பை பத்து சாட்டும் கை கொடுக்கணும் அதுக்காக தான் பார்த்துக்க சொல்கிறோம் மற்றபடி உங்களை பொறுத்தவரிலையும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்ட நீங்கள் உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக போனாலும் சரி சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி எதற்காக சென்றாலும் வெளிநாடு போகிறவங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதையும் தாண்டி ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல அற்புதமான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம் இந்த நிலை அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் தந்தையால் அனுகூலம் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் பத்தாம் இடத்தை சனி பார்க்குறதால நீங்கள் சொந்த தொழில் பண்ணாலும் சரி உத்தியோகத்துக்கு போனாலும் சரி ஹார்ட் ஒர்க் பண்ணணும் மேலா இருக்க முடியாது எட்டவர் டூட்டின்னா பத்தவர் வேலை பார்க்கணும் ரொம்ப ஏன்னா சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்த்தா வேறு சிந்தி உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டிப்பாக நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது ஏன்னா பதினோராம் இடம் ஒரு பாருங்கள் இருக்கிறதால சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டித்தரப்போகிறது இரட்டிப்பு வருமானம் வரப்போகிறது உத்தியோகத்தில் பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக நல்லா அருமையாக போகும் இந்த வாரம் மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள் உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கணுமோ கவர்மெண்ட்டில் அத்தனையும் கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்துட்ருக்கீங்களா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கீங்களா ப்ரமோஷன் கிடைக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் நிர்வாகத்தில் இது வரைக்கும் நம்மளை யாரும் சீண்டலையா ஒரு வார்த்தை யாரும் பேச மாட்டாங்க ஆனால் இன்றைக்கி எல்லோரும் பாராட்டி பேசுவார்கள் அப்படின்னு சொல்லலாம் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்